சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், விடுவிக்கப்பட்ட இஸ்ரேலிய கைதி எனது அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றியதாக ஹமாஸுக்கு நன்றி. மேற்கு கரையில் israel நடத்திய தாக்குதலில் விடுதலை செய்யப்பட்ட பாலஸ்தீன கைதி கொலை, கடவுளருளால் அமெரிக்கா israel ஐ காசா வீழ்த்தியது, Iran தலைவர் புகழாரம், எடமெட் என்ற புதிய ஏவுகணையை அறிமுகப்படுத்திய Iran, உக்ரைனிய நிபுணத்துவம் இல்லாமல் russia வின் ஏவுகணை தொழில்நுட்பம் வீழ்ச்சி, இரண்டாவது நிர்வாகத்தில் முதல் வான்வெளி தாக்குதல் உத்தரவை வெளியிட்ட ட்ரம்ப், தேர்தல் கட்டாயம், ஜெலென்ஸ்கிக்கு கடும் அழுத்தம் தரும் ட்ரம்ப் நிர்வாகம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். ஹமாஸ் மற்றும் israel இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் நான்காவது கைதி பரிமாற்றத்தின் போது ஹீத் சீகல் விடுவிக்கப்பட்டார். israel உக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான நான்காவது சுற்று பரிமாற்றத்தில் விடுவிக்கப்பட்ட இவர் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தனக்கு சிகிச்சை அளித்திருப்பதாக ஹமாஸின் ராணுவ பிரிவுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலிய குடியுரிமை கொண்ட வடகரோலினாவைச் சேர்ந்த ஹீத் சீகல் ஞாயிற்றுக்கிழமை அல் ஹசாம் படைப்பிரிவுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். காசாவில் தனக்கு தேவையான அனைத்தையும் வழங்குவதை உறுதி செய்ததற்காக ஹமாஸ் அமைப்பிற்கு அவர் நன்றி தெரிவித்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் என்னை பார்த்த போராளிகள் உணவு, பானம், மருந்து, வைட்டமின்கள், கண் சிகிச்சை, இரத்த அழுத்த கண்காணிப்பு மற்றும் பிற தேவைகள் உட்பட என்னுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்ததை உறுதி செய்தார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் கூறுகையில், நீண்ட நாட்களாக எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்த போதோ ஒரு மருத்துவரையும் அழைத்து வந்தார்கள். உணவு, உணவு பிரச்சனைகள் போன்றவற்றை பற்றிய என்னுடைய கோரிக்கைகளுக்கு அவர்கள் பதிலளித்தார்கள். என்னுடைய உடல்நிலைக்கு ஏற்ற உணவு, சைவ உணவு, எண்ணெய் இல்லாத உணவுகளையும் அவர்கள் கொண்டு வருவதை உறுதி செய்தனர் என்று தெரிவித்திருக்கிறார். சீகல் இஸ்ரேலிய ஆட்சி கைதிகளை விரைவில் திரும்பப் பெறுவதற்கும் காசாவில் இரத்தக்களரி போரை முடிவிற்கு கொண்டு வருவதற்கும் போதுமான அளவு செய்யவில்லை என்று விமர்சித்திருக்கிறார். விரைவில் அமைதி வரும் என்று நம்புகிறேன். இந்த காலகட்டத்தில் இதை பேணி காத்த போராளிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் கூறியிருக்கிறார். பாலஸ்தீன எதிர்ப்புக்கும் ஆக்கிரமிப்பு ஆட்சிக்கும் இடையிலான நான்காவது கைதிகள் பரிமாற்றத்தின் போது சீகல் சனிக்கிழமை விடுவிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் israel நடத்திய வான்வழி தாக்குதலில் israel உடன் கைதிகள் பரிமாற்றத்தில் விடுவிக்கப்பட்ட பாலஸ்தீனர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். சனிக்கிழமை மாலை ஜெனினுக்கு தெற்கே உள்ள கபாட்டியா நகரில் இஸ்ரேலிய தாக்குதலில் அப்துல் ஹாடி இசாம் அலவ்னே கொல்லப்பட்டிருப்பதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹமாஸ் நடத்தும் கைதிகள் ஊடக அலுவலகம் ஞாயிற்றுக்கிழமை அவருடைய மரணத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அலவ்னேவை தவிர மற்றொரு பாலஸ்தீனரும் விமான தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார். நவம்பர் 2023 ஹமாசுடன் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இஸ்ரேலிய காவலில் இருந்து அலவ்னே விடுவிக்கப்பட்டார். இஸ்ரேலிய ராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில், குறிப்பாக ஜெனின் மற்றும் அதன் அகதிகள் முகாமை சுற்றி இருக்கின்ற பகுதிகளில் ஜனவரி நடுப்பகுதியில் காசாவில் ஹமாசுடன் போர் நிறுத்த உடன்படிக்கை உடன்பட்டதிலிருந்து அதனுடைய தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கிறது.
ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேலிய படைகள் பிளாஷ் பாயிண்ட் நகரில் பல வெடிகுண்டு தாக்குதல்களை நடத்தி குடியிருப்பு பகுதியில் சுமார் 20 வீடுகளை அழித்திருக்கின்றன. ஜனவரி 21 அன்று இஸ்ரேலிய ராணுவம் இரும்புச் சுவர் என்று குறிப்பிட்ட தாக்குதல் நடவடிக்கையை தொடங்கியதிலிருந்து மேற்கு கரையில் குறைந்தது 27 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். இதற்கிடையில் காசா பகுதியில் இருக்கின்ற மக்கள் இன்று அமெரிக்கா israel கூட்டணிக்கு எதிராக வெற்றி பெறுவார்கள் என்று கடந்த ஆண்டு யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள் என்று இஸ்லாமிய புரட்சி படையின் தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் ராணுவ சக்தி போன்ற ஒரு பெரும் சக்தியை காசா எதிர்கொள்ள நேரிடும். அவர்கள் போராடுவார்கள், காசா அதை முறியடிக்கும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருந்தால் யாராவது நம்பியிருப்பார்களா? இதை யாரும் நம்ப மாட்டார்கள், அது சாத்தியமற்றது என்றே கூறுவார்கள். ஆனால் கடவுளின் கிருபையால் அது சாத்தியமானது என்று அயதுல்லா கமேனி இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிராக காசா எதிர்ப்பின் சமீபத்திய வெற்றி பற்றி கூறியிருக்கிறார். கடவுளின் கிருபையால் ஒரு சிலர் பலரை அடக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஈரானிய தேசத்திற்கும் மற்ற நாடுகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னால், அமெரிக்கா ஒரு ஆக்கிரமிப்பாளர், பொய்யர், மோசடி மற்றும் காலனித்துவவாதி என்ற உண்மையை சொல்ல Iran உக்கு மட்டுமே தைரியம் இருக்கிறது என்றும் ஹமேனி குறிப்பிட்டிருக்கிறார். மறுபுறம் எடமெட் என்கின்ற புதிய ஏவுகணையை Iran அறிமுகப்படுத்தி இருக்கிறது. எடமெட் என்பது ஈரானிய பாதுகாப்பு அமைச்சகத்தால் உருவாக்கப்பட்ட சமீபத்திய பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். Iran பாரசீக மொழியில் நம்பிக்கை என்று பொருள்படுகின்ற எடமெட் என்ற இந்த புதிய பாலிஸ்டிக் ஏவுகணையை வெளியிட்டிருக்கிறது. இந்த ஏவுகணை 1700 கிலோமீட்டர்கள் பயணிக்கின்ற திறன் கொண்டது. ஞாயிற்றுக்கிழமை தெஹ்ரானில் நடைபெற்ற விழாவில் அதிபர் மசூத் பெசஸ்கியான் கலந்து கொண்ட போது இந்த ஏவுகணை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ஏவுகணை என்பது ஈரானிய பாதுகாப்பு அமைச்சகத்தால் உருவாக்கப்பட்ட சமீபத்திய பாலிஸ்டிக் ஏவுகணை. இது 16 மீட்டர் நீளம் மற்றும் 1.25 மீட்டர் விட்டம் கொண்டது. ஜனாதிபதி பெசஸ்கியான் Iran இன் பாதுகாப்பு திறன்களை பாராட்டி இருப்பதோடு நாட்டின் ராணுவ சக்தி தற்காப்பு நோக்கத்திற்காக இருக்கிறது என்றும் அது பிற நாடுகளுக்கு எந்த அச்சுறுத்தல்களையும் ஏற்படுத்தாது என்று கூறியிருக்கிறார். Iran இன் பாதுகாப்பு மற்றும் விண்வெளி திறன்களின் வளர்ச்சியானது போரை நடத்துவதற்கோ அல்லது எந்த நாட்டையும் ஆக்கிரமிப்பதற்கோ கிடையாது. மாறாக தடுப்பதற்காகவும் எந்த நாடுமே ஈரானிய நிலப்பரப்பை ஆக்கிரமிப்பதற்கு துணியக்கூடாது என்பதை உறுதிப்படுத்துவதற்காகவும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். Iran தன்னுடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் அமெரிக்கா மற்றும் israel உக்கு எதிரான ஒரு முக்கியமான தடுப்பு என்றே கூறி வருகிறது. மறுபுறம் russia வின் புதிய RS-28 Sarmat அணு ஆயுத தாங்கி இடம் விட்டு இடம் பாய்கின்ற ஏவுகணை பயன்பாட்டிற்கு வர தாமதம் அடைகிறது என்பது புதிய ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. இதற்கு காரணம் 2014ஆம் ஆண்டு russia உக்ரைனின் கிரிமியா மற்றும் டொன்பாஸை கைப்பற்றியதை தொடர்ந்து உக்ரைனிய ஆயுத தொழில்நுட்ப நிபுணர்களினுடைய உதவியை இழந்ததே காரணம் அப்படின்னு சொல்லி பிசினஸ் இன்சைடர் வெளியிட்டிருக்கின்ற செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உக்ரைனில் இருந்த பிவ்டென் வடிவமைப்பு பணியகம் என்கின்ற நிறுவனம் முன்னாள் சோவியத் யூனியன் அணு ஆயுத கணைகளுக்கு தேவையான திரவ எரிபொருள் இயந்திரங்களை உருவாக்கியது. ஆனால் 2014 russia வும் உக்ரைனும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை நிறுத்தியதுடன் செர்மாட் திட்டத்தை மெகேவ் ஸ்டேட் ராக்கெட் சென்டருக்கு மாற்றியது.
ஆனால் ரஷ்யாவிற்கு திரவ எரிபொருள் இயக்க அமைப்புகளில் அனுபவம் இல்லாததால் இந்த திட்டம் பல சிக்கல்களுக்கு உள்ளானது. 2015ஆம் ஆண்டிற்கு திட்டமிட்ட முதல் சோதனை 2017க்கு தள்ளப்பட்டது. 2022ஆம் ஆண்டிலேயே ஒரு வெற்றிகரமான சோதனை நடத்தப்பட்டது. 2024இல் நடத்தப்பட்ட சோதனையில் ஏவுகணை வெடித்து சிதறியது. 2018ஆம் ஆண்டு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் சர்மட் உலகிற்கு ஒப்பற்றது என கூறினார். ஆனால் தொடர்ந்த தோல்விகள் மற்றும் சர்வதேச தடைகள் காரணமாக ரஷ்யாவின் ஏவுகணை தொழில்நுட்ப முன்னேற்றம் நழுவியிருக்கிறது என்றே ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இதேவேளை உக்ரைனில் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை நடத்த அமெரிக்கா விரும்புகிறது என்று ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் சிறப்பு தூதர் தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கான டிரம்பின் சிறப்பு தூதர் ஹீத் ஹெல்லாக் தெரிவிக்கையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் தேர்தல்கள் நடக்கலாம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் ரஷ்யாவுடன் ஒரு போர் நிறுத்தம் எட்டப்பட்டால் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பெரும்பாலான ஜனநாயக நாடுகள் போர்க்காலத்தில் தேர்தல்களை நடத்தியிருக்கின்றன. உக்ரைனும் அவ்வாறு செய்வது முக்கியம் என்று நான் நினைக்கின்றேன் என செய்தி ஊடகம் ஒன்றில் ஹீத் ஹெல்லாக் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அப்படியான ஒரு நடவடிக்கை ஜனநாயகத்திற்கு நல்லது என்று நான் நினைக்கின்றேன். அதுதான் ஒரு உறுதியான ஜனநாயகத்தின் அழகு. இதனால் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பிருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா russia பேச்சுவார்த்தையில் உக்ரைனை புறக்கணிப்பது என்பது மிக ஆபத்தான செயல் என ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருந்த நிலையிலேயே அமெரிக்கா தேர்தல் குறித்து கருத்து தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவதற்கு முன்பு உக்ரைன் russia போரை ஒரே நாளில் முடிவுக்கு கொண்டுவர முடியும் என்று ட்ரம்ப் அடிக்கடி கூறி வந்தார். அது மட்டுமின்றி ட்ரம்பும் ஹெல்லாக்கும் உக்ரைன் போரை முடிவிற்கு கொண்டு வருவதற்கான ஒரு ஒப்பந்தத்தை உருவாக்குவதற்கான திட்டத்தில் தாங்கள் பணியாற்றி வருவதாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் அத்தகைய திட்டம் பற்றிய விவரங்களையோ அல்லது அதை செயல்படுத்துவதற்கான கால அளவையோ அவர்கள் மிக குறைவாகவே வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஹெல்லாக் மற்றும் வெள்ளை மாளிகை அதிகாரிகள் தரப்பு ரஷ்யாவுடனான எந்த ஒரு போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியாகவும் உக்ரைனை தேர்தலுக்கு ஒப்புக்கொள்ள அழுத்தம் கொடுப்பது என்றே முடிவு செய்திருப்பதாக தகவல் கசிந்திருக்கிறது. தற்போது அமெரிக்கா தேர்தல் கட்டாயம் என உக்ரைனுக்கு அழுத்தம் அளிப்பது அரசியல் நிபுணர்கள் மத்தியில் சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. இதனிடையே உக்ரைனில் சண்டை முடிவுக்கு வந்தால் இந்த ஆண்டு தேர்தல் நடத்தப்படலாம் என்று ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி முன்பு கூறியிருந்தார். ஆனால் russia மீண்டும் முன்னெடுக்கின்ற விரோத போக்கை தடுக்க வலுவான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் நடைமுறையில் வேண்டும் என்றும் அவர் கோரியிருந்தார். இந்நிலையில் ஜெலன்ஸ்கியின் 5 ஆண்டு பதவிக்காலம் 2024 முடிவடைந்திருந்தது. ஆனால் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை ராணுவ சட்டத்தின் கீழ் நடத்த முடியாது. russia படையெடுப்பை அடுத்து பிப்ரவரி 2022 உக்ரைன் ராணுவ சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக சோமாலியாவில் ISIS பயங்கரவாத குழுவைச் சேர்ந்த மூத்த தாக்குதல் திட்டமிடுபவர் மற்றும் மற்றவர்கள் மீது ராணுவ வான்வழி தாக்குதல் நடத்த உத்தரவிட்டிருப்பதாக donald trump தெரிவித்திருக்கிறார். குகையில் பதுங்கியிருந்த இந்த கொலையாளிகள் அமெரிக்காவையும் நமது நட்பு நாடுகளையும் அச்சுறுத்துகிறார்கள் என்று அவர் சமூக ஊடக பக்கங்களில் பதிவிட்டிருக்கிறார். தாக்குதல்கள் அவர்கள் வசிக்கின்ற குகைகளை அழித்திருக்கின்றன. மேலும் எந்த வகையிலும் பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் பல பயங்கரவாதிகளை கொன்றிருக்கிறது.
எக்ஸில் ஒரு இடுகையில் சோமாலியாவின் ஜனாதிபதியின் அலுவலகம் நாட்டின் வடக்கு பகுதியில் இருக்கின்ற மூத்த ISIL தலைவர்களை குறிவைத்து அமெரிக்கா நடத்திய தாக்குதல் குறித்து தங்களுக்கு தெரிவிக்கப்பட்டதாக கூறியிருப்பதாக BBCயும் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.